கார்த்திகை மாதம் முதல் நாளை முடவன் முழுக்கு நாள் என்று சொல்கிறார்கள். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா காவிரியில் நீராடினால் சிறப்பு, அதுவும் ஐப்பசி மாதம் துலா ஸ்நானம் சிறப்பு. ஐப்பசி மாதத்திலே காவிரியில் நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இந்த நியதியை புரிந்து கொண்டு நடக்க முடியாத பக்தர் ஒருவர் என்ன செய்கிறாராம், காவிரியில் சென்று நீராடலாம் என்று வருகிறாராம். ஆனால் அவருக்கு வர காலதாமதமாகிவிட்டது. அவர் வந்து சேர்வதற்குள் ஐப்பசி மாதம் முடிவடைந்து விட்டது, கார்த்திகை முதல் நாள் தொடங்கிவிட்டது. அதனால் அவர் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ம மயூரநாதரை ஒரு வரம் வேண்டுகிறாராம். என்னன்னா, அம்மையப்பரே கங்காதரா, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும், என்னால் நடக்க முடியலை, இவ்வளவு தூரம் வருவதற்கு ஒரு மாத காலம் கடந்து சென்று விட்டது, எனக்காக தாங்கள் ஒரு நாளை நீட்டிக்க கூடாதா அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் என்ன பண்றாரு, கார்த்திகை மாத முதல் நாளை ஐப்பசி மாதத்தின் நாளாக கணக்கிட்டு கொண்டு அவர் என்ன சொல்றாரு, இன்று நீ நீராடினாலும் உனக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும், கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும். அதனால அந்த கார்த்திகை மாத முதல் நாளை முடவன் முழுக்கு நாள் என்று சொல்கிறார்கள். இது சிவபெருமான் பக்தருக்காக கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம்.